1997 ரிலீஸ் ஆன சூரியவம்சம் திரைப்படத்தில் சின்ராசு கதாபாத்திரத்தில் கதாநாயகராக நடிகர் சரத்குமார் அவர்கள், நந்தினி கதாபாத்திரத்தில் சின்ராசுவின் மனைவியாக கதாநாயகியாக நடிகை தேவயானி அவர்கள், கௌரி கதாபாத்திரத்தில் சரத்குமாரின் காதலியாக நடிகை பிரியாராமன் அவர்கள், தர்மலிங்கம் கதாபாத்திரத்தில் படத்தில் வில்லனாக நடிகர் ஆனந்த்ராஜ் அவர்கள், சுந்தரம் கதாபாத்திரத்தில் மறைந்த குணச்சித்திர நடிகர் மணிவண்ணன் ஐயா அவர்கள், ரங்கநாதன் கதாபாத்திரத்தில் தேவயானியின் அப்பாவாக மறைந்த நடிகர் ஜெய்கணேஷ் ஐயா அவர்கள், சதாசிவம் கதாபாத்திரத்தில் தேவயானியின் அங்கிளாக நடிகர் ஆர். சுந்தரராஜன் ஐயா அவர்கள், சாரதா கதாபாத்திரத்தில் சரத்குமாரின் அம்மாவாக நடிகை ராதிகா சரத்குமார் அவர்கள், கிரிஜா கதாபாத்திரத்தில் நடிகை சிந்து அவர்கள் நிழல்கள் ரவியின் மனைவியாக, சக்திவேல் கதாபாத்திரத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிகை ஹேமலதா அவர்கள், ராஜலிங்கம் கதாபாத்திரத்தில் ஆனந்த்ராஜின் மகனாக நடிகர் அஜய்ரத்னம் அவர்கள், ஸ்பெஷல் அப்பியரன்ஸாக நடிகர் மற்றும் இயக்குனர் ராஜகுமரன் அவர்கள், குழந்தை நட்சத்திரமாக நிழல்கள் ரவியின் மகளாக நடிகை ஷீலா கவுர் அவர்கள், தங்கராசு கதாபாத்திரத்தில் சரத்குமாரின் அண்ணனாக நடிகர் நிழல்கள் ரவி ஐயா அவர்கள், சுப்புலட்சுமி கதாபாத்திரத்தில் தேவயானியின் அம்மாவாக நடிகை சத்யபிரியாமா அவர்கள், கணக்கு பிள்ளை கதாபாத்திரத்தில் நடிகர் சிங்கமுத்து ஐயா அவர்கள், ஸ்வப்னா கதாபாத்திரத்தில் கௌரியின் சிஸ்டர் இன் லாவாக நடிகை லாவண்யா அவர்கள், ஜானகி கதாபாத்திரத்தில் சரத்குமாரின் இரண்டாவது மருமகளாக நடிகை தாரணி அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு லைக் போட்டுட்டு இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய மெமரிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன மூவிஸோட மெமரிஸ் பண்ணலான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.